டெல்டா மண்ணில் சரித்திரம் படைக்க தயாராகும் மகளிர் பட்டாளம். பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் மகளிர் முன்னேற்றத்தையே மூச்சாய் நினைத்து திட்டங்கள் தீட்டும் திராவிட நாயகர். பெண்கள் பயனாளிகள் அல்ல, தமிழ்நாட்டு வளர்ச்சியின் பங்குதாரர்கள் என கர்ஜித்து மகளிர் மேம்பாட்டுக்காக அடுக்கடுக்கான திட்டங்களை தந்த நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அரங்கேறுகிறது கழகத்தின் வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் மாநாடு. திருப்பூரை தொடர்ந்து தஞ்சையை அதிர வைக்க வருகிறது கருப்பு சிவப்பு படையின் மாபெரும் மகளிர் சேனை. நாள் இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இடம் செங்கிப்பட்டி, தஞ்சாவூர்.